மிகுந்த துன்ப இயல் நாடகத்தை போன்று எழுதியிருக்கின்றார் அவர். அதிலே ஓரிடத்தில் மாலிக்காபூருடைய படை வீரர்கள் எல்லாம் ஒரு கோயில் மண்டபத்திலே தங்குவார்கள். அங்கே நாகஸ்வர கலைஞர்கள் அந்த நாகஸ்வரத்தை வாசிக்கிற போது அங்கே இருக்கிற சிற்ப யானைகள் அந்த இசையிலே மயங்கி தங்களுடைய காதுகளை ஆட்டும் என்று தெரிவித்திருக்கிறார். இவ்வளவு அழகாக, இவ்வளவு நுட்பமாக இசையை அவர் குறிப்பிட்டிருக்கின்ற விதம் நேர்த்தியாக இருந்தது. அவருடைய இடக்கை என்கிற நாவல் சமூக அக்கறையுடன் எழுதப்பட்ட அந்த நாவல். அதிலே ஓரிடத்தில் ஓர் அலுவலர் அனைவருக்கும் ஊதியம் கொடுத்துக் கொண்டிருப்பார். ஒரு பணியாளர் வருவார். அந்த பணியாளரிடம் அவர் கையூட்டு கேட்பார். நான் உழைத்ததற்குத்தானே ஊதியம், எதற்காக கையூட்டு கொடுக்க வேண்டும் என்று அந்த ஊழியர் கேட்டவுடன் அவர் கொடுத்து விடுகிறார். ஆனால் அங்க அடையாளம் என்று முன்பக்கம் 2 பற்கள் இல்லை என்று எழுதிவிடுகிறார். அடுத்த முறை வேறொரு நபர் வந்து அவர் ஊதியம் கொடுக்க அமர்கிறார். அங்க அடையாளத்தை பார்க்கிற போது 2 பற்கள் இருக்கிறது, அந்த ஊழியர் நீ இல்லை என்று சொல்லிவிடுகிறார். அதற்காக பல்லை உடைத்துக் கொண்டு வந்து ஊதியம் பெற்றார் என்று ஒரு நுணுக்கமான கருத்தை நண்பர் எஸ். ராமகிருஷ்ணன் எழுதியிருக்கிறார் என்பதையும், எப்படியெல்லாம் தங்களுடைய அதிகாரம் ஒரு காலத்தில் பயன்படுத்தப்பட்டது என்பதையும் அவர் தெளிவுபடுத்தியிருக்கிறார். இந்த வாசிப்பு திருவிழாவை தமிழ் இந்து திசை நடத்துவது இன்றைய காலகட்டத்தில் மிகவும் தேவை என்று நான் கருதுகிறேன். மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதிலும், நூல்களை அறிமுகப்படுத்துவதிலும், சிறந்த எழுத்தாளர்களை எழுத வைப்பதிலும், தமிழ்நாட்டின் பண்பாடு குறித்த விழுமியங்களை மீண்டும் மீளப் பெறுவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவதிலும் இந்த நாளிதழ் தொடர்ந்து ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை நாம் அறிவோம். உதாரணமாக, எந்த நூல் முக்கியம் என்பதை அவர்கள் பண்பாட்டு பார்வையில் பார்க்கிறார்கள் என்பதற்கு எடுத்துக்காட்டாக காங்கேயம் காளைகளை பற்றி பேராசிரியர் ந. குமரவேலு எழுதிய ஒரு புத்தகத்திற்கு முக்கால் பக்கம் அவர்கள் தன்னுடைய விமர்சனத்தை எழுதியிருந்தார்கள். காங்கேயம் காளைகள் மீட்கப்பட வேண்டும், அவை பெருமளவில் வளர்க்கப்பட வேண்டும், போற்றப்பட வேண்டும் என்கின்ற அக்கறையோடு எழுதப்பட்ட விமர்சனமாக அதை நான் கருதுகிறேன். இப்படி சமூகத்தின் பல்வேறு தளங்களில் மனிதர்கள் மேன்மையுற வேண்டும் என்கின்ற ஒப்பற்ற சிந்தனையோடு இந்த வாசக திருவிழா நடக்கிறது என்று நான் நினைக்கிறேன். இங்கே பேசுகிற போது இவான் எலியச்சினுடைய அந்த கதையை குறிப்பிட்டு நண்பர் எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள், முதுமையும் நோயும் வந்தால் அப்போதுதான் மனிதர்கள் எவ்வாறு ஒருவரை மதிப்பார்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம் என்று குறிப்பிட்டார். முதுமையும் நோயும் ஓய்வும் வந்தாலும் தெரிந்து கொள்ளலாம் என்பதை தெரிவிக்க விரும்புகிறேன். அப்போதுதான் உண்மையான மனிதர்களை நாம் அடையாளம் கண்டுகொள்ள முடியும். நமக்காகவே நம்மை நேசித்தவர்களை நாம் அடையாளம் கண்டுகொள்ள முடியும். இதிலே